அதாவது நம்ம jagan mohan reddy என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, நந்தினி பால்கிட்ட இருந்து பல ஆண்டுகளாக வாங்கி கொண்டிருந்த நெய்யை வந்து ஸ்டாப் பண்ணி அந்த ஆர்டரை வந்து அமுலுக்கு கொடுக்கிறார். மாட்டுக்கறி உண்ணுவதை பாவம் குற்றம் என்று கருதக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தா பாலே குடிக்கக்கூடாது. கர்நாடக மாநில அரசுக்கு சொந்தமான நந்தினி பாலை தமிழ்நாடும் கர்நாடகமும் எதிர்த்த அமுல்லை ஆந்திராவின் jagan mohan reddy அனுமதித்தார். அப்படிதான் அவங்க தேவசம் போர்டுக்குள்ள போறாங்க. ஒரு நிறுவனத்தை வெளியேற்றியவர் jagan mohan reddy, இன்னொரு நிறுவனத்தை வெளியேற்றி கொண்டிருப்பவர் chandrababu naidu. chandrababu naidu ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறார். jagan mohan reddy ஒரு நெய்யை ஊத்தினார். தன்னோட அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு நெய்யை ஊற்றினார். அந்த நெய்யில் நெருப்பு வைத்து விட்டார் chandrababu naidu. வணக்கம். திருப்பதி லட்டு தான் இப்போது இந்திய அரசியலை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இது எப்படி உருவாச்சு, இந்த திருப்பதி லட்டுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத தான் நாம இப்ப பார்க்க போறோம். தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் chandrababu naidu அவர்கள் YSR Congress ஆட்சியில் வழங்கப்பட்ட திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெயும் கலந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து jagan mohan reddy மேல சொல்லியிருக்கிறாரு. அது மிகப்பெரிய அளவு வைரலாகி இந்தியா முழுக்க பரவி இருக்கு. இந்தியா முழுக்க இன்றைக்கு பேசக்கூடிய முதல் பிரச்சனையில இந்த திருப்பதி லட்டு விஷயம்தான் இருக்கு. மற்றபடி இந்திய மக்களை பாதிக்கக்கூடிய வேறெந்த பிரச்சனைகளும் இப்போது நடப்புல பேசப்படாம இந்த லட்டு விவகாரம் தான் வந்து முன்னணியில வந்திருக்கு. இந்த லட்டுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு. அது என்னங்கிறத நாம பார்த்துடுவோம். இப்ப சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னாக்க, திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்திருக்காங்க அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, மாட்டு கொழுப்பு என்று நேரடியாக சொல்லாம அதுல கொழுப்பு, விலங்குகளோட கொழுப்பு கலந்திருக்கு அப்படின்றத ஆரம்பிச்சு இப்போ வந்து மாட்டு கொழுப்பையே கொண்டு போய் கலந்த மாதிரி வந்து பேசுறாங்க. இது பக்தர்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயம், பக்தர்களுடைய பக்தி சார்ந்த விஷயம். அதனால எல்லா தரப்புகளிடமே ஒரு பதட்டம் வந்து காணப்படுது. அது வந்து புரிந்து கொள்ளத்தக்கது தான். ஆனால் லட்டு தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய வெவ்வேறு பொருட்கள், உலர் திராட்சைகளா இருக்கும், ஏலக்காய் அதில் பயன்படுத்துறாங்க, கடலை மாவு பயன்படுத்துறாங்க, வெவ்வேறு பொருட்கள் அதில் பயன்படுத்துறாங்க. அதுல ஒன்று நெய்யும் பாலும். நெய் மாட்டிலிருந்து வரக்கூடியது, மாட்டிலிருந்து பால் வருது, பால்ல இருந்து தயாரிக்கப்படுறது தான் நெய். அதே மாதிரி பால் மாட்டிலிருந்து வரக்கூடியது தான். இந்த இரண்டு முக்கியமான பொருட்களும் அதில் பயன்படுத்தப்படும் போது அதில் மாட்டு கொழுப்பு சேருமா சேராதா? மாட்டுக்கறி உண்ணுவதை பாவம் குற்றம் என்று கருதக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தா பாலே குடிக்கக்கூடாது. மாட்டுக்கறி உண்ணுவது தவறு என நினைக்கக்கூடியவர்கள் நெய்யோ வெண்ணையோ சாப்பிடக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே மாட்டுட்ட இருந்து தான் வருது.
அதுவும் மாட்டு கொழுப்பு கலந்தது தான். சராசரியா ஒரு மாட்டுப்பாலில் 3% மேல கொழுப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அந்த மாட்டுல இருந்து கறக்கக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பை அதிகரிப்பதற்கு அதற்கு சிறப்பு தீவனங்கள் போடக்கூடிய கம்பெனிகள்லாம் இருக்கு. நம்மளோட விவசாய பெருங்குடி மக்களை அதோடைய கொழுப்புத்தன்மையை அதிகரிப்பதற்காக வெவ்வேறு செய்முறைகளை, தீவனங்களை அதிகரிக்கிறது போன்ற வேலைகளை செய்கிறாங்க. ஆக மாட்டு கொழுப்பு என்பதை இறைச்சி மூலமாகவும் சாப்பிடலாம், மாட்டு கொழுப்பு என்பதை பால் மூலமாகவும் சாப்பிடலாம். அந்த பாலிலிருந்து தயாரிக்கக்கூடிய பிற தின்பண்டங்கள் மூலமாகவும் மாட்டு கொழுப்பு நமக்கு தேவைப்படுது. ஆக மொத்தத்தில் ஜாதி வேறுபாடு இல்லாமல் மாட்டு கொழுப்பை ஏதோ ஒரு வடிவத்தில் மனிதன் எடுத்துக்கொண்டே இருக்கிறான். இதுதாங்க உண்மை. இதுல நம்ம நம்பிக்கையையும் நம்மளோட பக்தியையும் நாம போட்டு குழப்பிக்க கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க வழக்கம் இருக்கும். அந்த பழக்க வழக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு இந்த நாலேஜோட இந்த விஷயத்தை அணுகுனோம்னா இது ஒரு இஷ்யூவே கிடையாது. இது அரசியலுக்காக செய்யக்கூடிய ஒரு அப்பட்டமான ஒரு நாடகம் அப்படின்றத நாம வந்து ரொம்ப எளிமையா வந்து புரிஞ்சிக்கலாம். இப்போ இந்த திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில்ல வழங்கக்கூடிய லட்டு தொடர்பான சர்ச்சைகள், வதந்திகள் இன்னைக்கு நேத்தைக்கு உருவாகல. காலங்காலமாக அந்த லட்டின் மீது வெவ்வேறு குற்றச்சாட்டுகள் வதந்திகளாக பரப்பப்பட்டிருக்கிறதையும் நாம பார்க்கிறோம். கடந்த ஜூலை மாதம், அதாவது இப்போ வந்து செப்டம்பர், ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வதந்தி பரப்புனாங்க. திருப்பதி கோவில்ல லட்டு தயாரிக்கிறது தாமஸ் அப்படின்ற ஒரு கிறிஸ்தவர். அந்த கிறிஸ்தவர் தயாரிச்சு கொடுக்கிற லட்டை தான் இந்துக்களுக்கு விநியோகம் பண்றாங்கன்னு ஒரு செய்தி நெருப்பா பரவிச்சு. இந்துக்கள் மூலமா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியிலேயே குடியிருக்கக்கூடிய வெவ்வேறு நபர்கள் அதை எடுத்து வெவ்வேறு இடங்களுக்கு பரப்பி பரப்பி பெரும் பதட்டம் ஆயிடுச்சு. கிறிஸ்தவர்கள் தயாரிக்கக்கூடிய லட்டுவையா இந்துக்களுக்கு கொடுக்கிறீர்கள் அப்படின்னு ஆந்திரா முழுக்க ஒரே கொந்தளிப்பு, இந்தியா முழுக்க மறுபடியும் வந்து மிகப்பெரிய அளவு அந்த செய்தி வந்து பரவலாச்சு. ஆனா உண்மை அது அல்ல. அப்போது அந்த திருப்பதி தேவசம் போர்டு வந்து இதை மிக கடுமையா வந்து மறுத்தாங்க. 980 வைணவ இந்துக்கள், அதாவது உயர்ஜாதி பிராமணர்களால் அங்க லட்டு தயாரிக்கப்படுது. அந்த லட்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்களை பரிசோதனை செய்வதும் அவர்கள்தான். அந்த லட்டு தயாரிக்கிற இடத்துக்கு கூட வேற ஆட்கள் போக முடியாது அப்படின்னு மிகப்பெரிய விளக்கத்தை வந்து தேவசம் போர்டு கொடுத்திருந்தாங்க. இந்த வேற ஆட்கள் அந்த லட்டு தயாரிக்கிற அறைக்குள்ள போக முடியாதுன்னு சொல்றாங்களே, அந்த வேற ஆட்கள்னு சொல்றது முஸ்லிம்களையா கிறிஸ்தவர்களையா? கிடையாது. வைணவர் அல்லாத இந்துக்களை, பிராமணர்கள் அல்லாத இந்துக்கள் அந்த லட்டு தயாரிக்கிற அறைக்குள்ள போக முடியாதுன்னு தேவசம் போர்டு சொன்ன பிறகு இந்து பக்தர்கள் ரொம்ப திருப்தி ஆயிட்டாங்க.
நம்ம லட்டு வந்து மிக தூய்மையாக தயாரிக்கப்படுதுன்னா அது உண்மையிலே தூய்மையாக தான் தயாரிக்கப்படும். காரணம், பல கோடி மக்கள் அதை நம்பி வாங்கி உணவாக உண்ணுவதால், அதை ஒரு பிரசாதமாக உண்ணுவதால், அது சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்டால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் 100% அது சுகாதாரமாக தயாரிக்கப்படுது என்றே நம்புவோம் நாம். அதில் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த வதந்திகள் புதிது அல்ல. 2 மாசத்துக்கு முன்னாடி தாமஸ் என்ற ஒரு கிறிஸ்தவர் லட்டு தயாரிக்கிறார்னு ஒரு வதந்தி பரவுன மாதிரியே chandrababu naidu ஏற்கனவே இதே குற்றச்சாட்டை சொன்னார். ஒரு முறை திருப்பதி லட்டில் கலப்படம் உள்ளது, விலங்குகளின் கொழுப்புகள் வந்து அதுல சேர்க்கப்படுதுன்னு சொன்னப்போ அன்றைக்கு YSR Congress ஆட்சி செய்தப்பயே இந்த குற்றச்சாட்டை chandrababu naidu ஏற்கனவே சொன்னார். அப்போ திருப்பதி தேவஸ்தான தலைவராக இருந்தவர் YV Subbareddy. அந்த சுப்பாரெட்டி இதை வந்து மிக கடுமையாக மறுத்தார். பின்னர் அங்க ஆட்சி மாற்றம் ஏற்படுது. chandrababu naidu வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அந்த பழைய தேவசம் போர்டு தலைவரை மாத்திக்கிட்டு ஷியாமலா ராவ் அப்படின்ற இப்ப இருக்கார் அவரை வந்து முதல் முதலா வந்து நியமிச்சாங்க. அதுக்கு பிறகு வெவ்வேறு மாற்றங்கள் வந்து இதுல நடந்தது. ஆக இந்த சர்ச்சைகள் என்பதும் வதந்தியை வைத்து சொல்லக்கூடிய நேரேஷன் என்பதும் புதிது அல்ல. வெவ்வேறு காலகட்டங்களில் அடுக்கடுக்கான வதந்திகள் காலந்தோறும் இந்த லட்டை முன்வைத்து பரப்பப்பட்டு தான் வந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பரப்பப்பட்ட ஒரு வதந்தியில மிக முக்கியமானது பழனி கோவில் பஞ்சாமிர்தத்துல விலங்குகளோட கொழுப்பு சேர்க்கப்படுது அப்படின்றதையும் வாட்ஸ்அப் மூலமா பரப்பி மிகப்பெரிய பரபரப்பை கிளப்புனாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் இந்த வதந்திகள் ஒரு வேறொரு அரசியல் நோக்கங்களுக்காக தொடர்ச்சியாக வந்து இந்து சமய அறநிலையத்துறை கோவில்கள் மேல பரப்பப்பட்டுட்டே இருக்கு. அதே மாதிரி ஆந்திராவிலே இருக்கு. ஆனால் ஆந்திராவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அரசியல் வந்து வேறு. ஆந்திராவில் 2 ஜாதிகள் தான், ஒன்று ரெட்டி, இன்னொன்னு நாயுடு. அமைச்சர் பதவி வெவ்வேறு ஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அரசியலில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் இந்த 2 ஜாதி தான். முதலாவது ரெட்டிகள், ரெண்டாவது நாயுடுக்கள். இந்த 2 ஜாதிகளுக்கு இடையிலான அதிகார போட்டியில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதிகளும் மிக கடுமையாக பாதிக்கப்படுறத செம்மர பிசினஸ்ல இருந்து இன்னைக்கு லட்டு பிசினஸ் வரைக்கும் நாம பார்க்க முடியும். நாளொன்றுக்கு சுமார் 3 லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுறதா கூறப்படுது. ஒரு லட்டு தயாரிக்கிறதுக்கு சுமார் 40 ரூபாய் வரைக்கும் செலவாகிறதா சொல்றாங்க. இந்த லட்டு தயாரிக்கிறதுக்கு வெவ்வேறு மூலப்பொருட்களை வெவ்வேறு நிறுவனங்கள் சப்ளை செய்தாலும் மெயின் வந்து பால், நெய், இதுதான் மெயின் கான்செப்ட். இந்த நெய்யையும் பாலையும் கிட்டத்தட்ட ஒரு 5 நிறுவனங்களிடமிருந்து பல்லாயிரம் டன் வாங்குறாங்க. 6 மாசத்துக்கு ஒருக்கா டெண்டர் விடுறாங்க. ஒரு 5 நிறுவனங்கள்ட்ட இருந்து இந்த திருப்பதி தேவசம் போர்டு, அதாவது ஆந்திர அரசு வந்து 5 நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்குது. இதுல பிரதான சப்ளையரா இருந்தவர் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய நந்தினி பால்.
சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஏஆர் டைரின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனமே எனக்கு இப்படி ஒரு நிறுவனம் இருக்கதே இன்னைக்கு தான் தெரியும். அதை நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். AR dairy food private limited அந்த நிறுவனத்தோட பேர், அது திண்டுக்கல்ல இருக்குது. இவங்களும் இந்த திருப்பதிக்கு நெய் சப்ளை பண்ணக்கூடிய பிரதான சப்ளையராக இருந்திருக்காங்க. வேறையும் சில நிறுவனங்கள் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இதுல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடந்தப்போ, அதாவது நம்ம jagan mohan reddy என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, நந்தினி பால்கிட்ட இருந்து பல ஆண்டுகளாக வாங்கி கொண்டிருந்த நெய்யை வந்து ஸ்டாப் பண்ணி அந்த ஆர்டரை வந்து அமுலுக்கு கொடுக்கிறார். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா? கர்நாடக தேர்தலில் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம், கர்நாடக மாநில அரசுக்கு சொந்தமான நந்தினி பாலை குஜராத்தின் அமுல் அழிக்க பார்க்கிறதுன்னு காங்கிரஸ் குற்றம் சாட்டியது. அப்போ பாஜக ஆட்சி கர்நாடகாவில் மாநிலத்தில் நடந்துட்டு இருந்தது. அப்போ அவங்க பாஜக ஆட்சி நடப்பதால் குஜராத்தில் உள்ள அமுல் நிறுவனத்தை கர்நாடகாவுக்கு கொண்டு வந்து அங்கு இருக்கக்கூடிய நந்தினி பாலை அழிக்க நினைக்கிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டை காங்கிரஸ் பரபரப்பா சொல்லி உடனே தொண்டர்களை தெரு தெருவா இறக்கி நந்தினி பாலை வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷனா மாத்தி அதை வந்து பாதுகாத்தாங்க. அமுல் வந்து பின்வாங்கினாங்க. இது கர்நாடகாவில் நடந்தது. தமிழ்நாட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, இங்க ஆவின் பாலை அழித்து அமல் கபலீகரம் செய்ய நினைக்கிறதுன்னு இங்கேயும் ஒரு சர்ச்சை உருவாச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு ஒரு கடிதமே எழுதினார். அமுல் நிறுவனம் பால் கொள்முதல் செய்யறதுல ஏகபோகத்தை கடைபிடிக்குது, இங்க இருக்கக்கூடிய கூட்டுறவு முறையை வந்து கபலீகரம் செய்து அப்படின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டை வச்சு ஒரு கடிதமெல்லாம் எழுதினது. எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு தெரியல, ஆனா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ தமிழ்நாடும் கர்நாடகாவும் அமுலை எதிர்த்தது, உள்ளூர் தயாரிப்புகளை பாதுகாத்தது. கர்நாடக காங்கிரஸ் கட்சி நந்தினி பாலையும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய திமுகவும் இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஆவின் பாலையும் வந்து ஆதரிச்சு அமுலை எதிர்த்தாங்க. ஆனா ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அவர் என்ன பண்ணாருன்னா, அவங்க ஊர்ல ஒரு பால் இருக்கு, அதை இது பண்ணிட்டு அமுலுக்கு இடம் கொடுத்தார். ஆந்திர மாநிலத்தில் அமுல் அவங்களோட பால் விவசாயிகளிடமிருந்து, கால்நடை விவசாயிகளிடம் இருந்து பாலை கொள்முதல் செய்வதற்கான அனுமதியை jagan mohan reddy தான் முதலில் வழங்கினார். jagan mohan reddy தான் ஒரு சிகப்பு கம்பளம் விரித்து அமுல் நிறுவனத்தை வந்து ஆந்திராவுக்கு வந்து வரவழைத்தார். காரணம், அவர் பிஜேபியோட நெருக்கமாக இருந்ததால் அதை செய்து கொடுத்தார். திருப்பதி லட்டு தயாரிப்பதற்கு கர்நாடக மாநிலத்தின் நந்தினி நிறுவனம் நெய் சப்ளை பண்ணி கொண்டிருந்ததை ரத்து செய்துவிட்டு அந்த இடத்தில் அந்த சப்ளையை அமலுக்கு கொடுத்தார். அமுல் நிறுவனம் தான் அந்த நந்தினிக்கு பதிலாக இப்போது நெய்யை வந்து பிரதானமாக வந்து சப்ளை பண்ணுது திருப்பதி லட்டு தயாரிக்கிறதுல. இதுவும் கிட்டத்தட்ட jagan mohan reddy ஆட்சியிலேயே நடந்தது. இதுவே மிகப்பெரிய சர்ச்சையாக நடந்தது. இது ஒரு சர்ச்சையாக மாறிய போது இன்னொரு விளக்கத்தை வந்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வந்து கொடுத்தாங்க.
நந்தினி பாலை பயன்படுத்தாமல் தயாரிக்கப்படும் லட்டு கூட சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனை போச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாடும் கர்நாடகமும் எதிர்த்த அமுல்லை ஆந்திராவின் jagan mohan reddy அனுமதித்தார். அப்படிதான் அவங்க தேவசம் போர்டுக்குள்ள போறாங்க. ஆச்சா, இப்ப தமிழ்நாட்டில் உள்ள வந்து ஏஆர் நிறுவனம் இன்னும் வந்து ஒரு மெயின் சப்ளையரா வந்து அவங்களுக்கு இருக்கான். இந்த ஆட்சி மாற்றம் அப்போ jagan mohan reddy ஆட்சியில தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய இந்த ஏஆர் டெய்ரி ஃபுட்ஸ் நிறுவனம் சப்ளை செய்யக்கூடிய நெய்க்கு எந்த பிரச்சனையும் வரல. அவங்க வழக்கம் போல சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு chandrababu naidu ஆட்சிக்கு வந்த உடனே அங்க உள்ள அந்த ஷியாமலா ராவ் அப்படின்றவங்களை நியமிக்கிறாங்கல்ல, அவங்க வந்த உடனே இந்த ஏஆர் ஃபுட் டைரி நிறுவனத்தை டார்கெட் பண்றாங்க. chandrababu naidu ஆட்சிக்கு வந்தவுடன் திருப்பதி தேவசம் போர்டுல வந்து அதிகாரியா நியமிக்கப்பட்ட ஷியாமலா ராவ் அவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவங்க வந்த பிறகு வந்து இந்த பிரசாதத்தை எல்லாம் ஆய்வு செய்து அதையெல்லாம் தொடர்ச்சியாக வந்து லேபுக்கு அனுப்புறப்ப தான் தமிழ்நாட்டில் இருந்து முதல்ல நந்தினியை அனுப்பிட்டாங்க. அது நந்தினியை அனுப்புனது jagan mohan reddy. chandrababu naidu வந்தவுடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏஆர் ஃபுட் டைரி அப்படின்ற நிறுவனத்தை பார்க்குறாங்க. அவங்க அனுப்பின நெய்யெல்லாம் டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது அதில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்னு இப்போ சொல்கிறாங்கல்ல, இந்த நெய்யில் வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருந்தது அல்லது மாட்டு கொழுப்பையே தனியாக கொண்டு போய் லட்டில் கலந்துட்டாங்கன்னு இப்போ சொல்கிறாங்கல்ல. ஆனால் அப்போ என்ன சொன்னாங்கன்னா 68,000 கிலோ நெய்யை வந்து இந்த நிறுவனம் வந்து அனுப்பதாகவும் அதில் 20,000 கிலோ நெய் வந்து தரமற்றதாக இருப்பதால் திருப்பி அனுப்பியுள்ளோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நெய்யில் வனஸ்பதியை கலந்ததா ஒரு குற்றச்சாட்டை வந்து திருப்பதி தேவசம் போர்டு, அதாவது வந்து ஷியாமலா ராவ் தலைமையிலான அந்த ஐஏஎஸ் அதிகாரி தலைமையிலான அவங்க தான் வந்து வனஸ்பதியை கலந்திருப்பதாக தெரிஞ்சுது. 8.50 லட்சம் கிலோ வீதம் 5 நிறுவனங்களுக்கு நாங்கள் டெண்டர் கொடுப்பது வழக்கம். அந்த 5 நிறுவனங்களில் ஏஆர் ஃபுட் டைரியோட 20,000 கிலோ நெய் வந்து தரமற்றதாக இருக்கிறதால அதை திருப்பி அனுப்புனதோட அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், அவங்க மேலே விசாரணை வைக்க போகிறோம், அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கைக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம்னு திருப்பதி தேவசம் போர்டு இந்த நிறுவனத்தை அடுத்தது வந்து குறி வைக்கிறாங்க. இப்போ இவங்களோட இதுவும் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த நிறுவனத்துக்கிட்டையும் திருப்பதி தயாரிக்கக்கூடிய லட்டுக்கான நெய்யை ஆந்திர அரசோ திருப்பதி தேவசம் போர்டோ வாங்க போவது இல்லை. ஸோ 5 நிறுவனங்களில் 2 நிறுவனங்கள் வெளியேற்றப்பட்டு விட்டது. மிச்சம் இருப்பது 3 நிறுவனங்கள் தான். அது எந்த நிறுவனங்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் 2 நிறுவனங்கள் வெளியேற்றப்பட்டு விட்டது, மிக வெற்றிகரமாக வெளியேற்றப்பட்டு விட்டது. ஒரு நிறுவனத்தை வெளியேற்றியவர் jagan mohan reddy, இன்னொரு நிறுவனத்தை வெளியேற்றி கொண்டிருப்பவர் chandrababu naidu.
chandrababu naidu ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கிறார். மொத்தம் 5 நிறுவனங்கள்ல 2 நிறுவனங்கள் கிட்டத்தட்ட இப்ப வெளியேற்றப்பட்டுட்டு, ஒன்று வந்து கர்நாடக அரசின் நந்தினி பால் நிறுவனம், இன்னொன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏஆர் ஃபுட் டைரிக்கு இப்போ அவங்கள லாக் பண்ணிட்டாங்க. இனி அந்த நிறுவனமும் வெளியேற்றப்பட்டு விடும். மிச்சம் இருக்கிறது கிட்டத்தட்ட 3 நிறுவனங்கள் தான். அந்த 3இல் ஒன்று அமுல் தான். இன்னும் 2 நிறுவனங்கள் தான் மிச்சம் இருக்கிறது. chandrababu naidu அவர்களுக்கு ஹெரிட்டேஜ்னு ஒரு பால் நிறுவனம் இருக்கு. அந்த ஹெரிட்டேஜ் பால் நிறுவனம் நெய்யும் தாங்க தரமான நெய்யை உற்பத்தி செய்கிறோம்னு ஹெரிட்டேஜ் வந்து சொல்லுது. மொத்தத்தில் இந்த நெய் 5 நிறுவனங்களை தள்ளிவிட்டு அந்த நெய் சப்ளையை எடுக்க விரும்புறது யாரு அப்படின்ற கேள்வி மிக முக்கியமானது. இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். jagan mohan reddy அமுலுக்கு வந்து வழிவிட்டார். அவர் வந்து கர்நாடக மாநிலத்தின் நந்தினி பாலை வந்து வெளியே அனுப்பிக்கிட்டு அமுலுக்கு வந்து நெய் சப்ளை பண்ற உரிமையை கொடுத்தார். நெய் அது மட்டும் இல்லாமல் அமுல் வந்து ஆந்திராவில் பால் கொள்முதலில் ஈடுபட்டாங்க. ஆனால் ஆந்திராவின் பால் கொள்முதல் இன்று சீரழிந்து விட்டதாக வெவ்வேறு விவசாயிகள் குற்றம் சாட்டி வெவ்வேறு ரிப்போர்ட்ஸ் ஆங்கில ஊடகங்கள்ல பதிவாயிருக்கு. அந்த வாங்குற பாலுக்கு உரிய விலை கிடையாது, மானியம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாதாம். ஆனால் முன்னர் வந்ததை விட பாதி அளவு பணம் கூட இப்போது வருவதில்லை என்று புலம்புகிறார்கள். தவிரவும் அந்த கிராமப்புற கூட்டுறவு மூலமா நடத்தப்பட்ட பால் பண்ணைகள் அனைத்துமே அமலுடைய கைக்கு சென்று விட்டதாக அந்த விவசாயிகள் புலம்புகிறார்கள், குற்றம் சாட்டுகிறார்கள். இது எல்லாமே ஆங்கில ஊடகங்கள்ல வெவ்வேறு வடிவங்கள்ல வந்து ரிப்போர்ட்ஸ் ஆகிருக்கு. சந்திரபாபு நாயுடுவை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிக்கிறாரு. ஒன்று அவருக்கு சொந்தமான ஹெரிட்டேஜ் நிறுவனம், அவங்களும் நெய் தயாரிக்கிறாங்க, அதில் ஏதோ ஒன்று பண்ண போறாங்க ஒன்று. இன்னொன்று, இந்த jagan mohan reddy மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்வது, இந்துக்கள் உண்ணக்கூடிய லட்டுவில் நீங்க மாட்டு கொழுப்பை சேர்த்துட்டீங்க அப்படின்றது. அவர் ஒரு கிறிஸ்தவர், அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது அவர் நிலகுலைஞ்சு போயிட மாட்டாரு. அப்படி உண்மையிலே பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ண மாட்டாங்க. ஆனா நெய்லையும் பால்லையும் நிஜமாகவே யதார்த்தமாகவே சயின்டிஃபிக்காவே மாட்டு கொழுப்பு இருக்க தான் செய்யும். அதோட பெர்சன்டேஜ் கூடுதலாவோ குறைவாவோ இருக்கும். நீங்க அதிகமான நெய் பாலையும் நெய்யையும் சேர்த்தீங்கன்னா அதிகமான அளவு மாட்டு கொழுப்பு சேரப்போகுது, குறைவா சேர்த்தீங்கன்னா மாட்டு கொழுப்பு குறைய போகுது. உண்மையாகவே சொல்கிறேன், பால் அருந்தக்கூடிய ஒவ்வொருவரும் மாட்டு கொழுப்பை உண்ணதான் செய்கிறீங்க. நெய் சாப்பிடக்கூடிய ஒவ்வொருவரும் மாட்டு கொழுப்பை அருந்தத்தான் செய்றீங்க. இது வந்து நான் சொல்றதுனால என் மேல நீங்க கோவப்படலாம், குற்றஞ்சாட்டலாம், ஏதாவது ஒரு அவதூறுகளை சொல்லலாம். ஆனால் உண்மைக்கு முன்னால் அது எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்துல jagan mohan reddy ஒரு நெய்யை ஊத்தினார். தன்னோட அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு நெய்யை ஊற்றினார். அந்த நெய்யில் நெருப்பு வைத்து விட்டார் chandrababu naidu. அந்த நெருப்பு வந்து பத்தி எரியுது. இது ஏதோ ஒரு வகையில் jagan mohan reddy தன்னுடைய அரசியல் முதிர்ச்சியின்மை காரணமாக செய்த பிழையால் ஏற்பட்ட ஒரு பெரிய விபரீதமாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக இதில் சயின்டிஃபிக்காக நிரூபிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சட்ட ரீதியாக கூட யாரையும் பெருசாக தண்டிக்க முடியாது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியின் அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய சவாலுக்குட்படுத்தப்படும், மிகப்பெரிய தாக்குதல். அவரோட இமேஜை ஸ்பாயில் பண்றதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. காரணம், இந்தியா முழுக்க ஒரு சில நபர்களை குறிவைத்து தாக்கக்கூடிய எதுலையுமே சட்ட ரீதியாக எதுவுமே பனிஷ் பண்ண முடியாது. ஏன்னா இதையெல்லாம் பெருசாக சட்ட ரீதியாக நிரூபிக்க முடியாது. ஆனால் ஒருத்தரோட இமேஜை ஒட்டுமொத்தமாக ஸ்பாயில் பண்ணிட முடியும். அதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய இது. இந்த நெருப்பை ஏதோ ஒரு வகையில் ஜெகன்மோகன் ரெட்டி தான் தொடங்கினாரு. அதை வந்து chandrababu naidu வந்து ரொம்ப தெளிவாக பற்ற வச்சுட்டாரு. இதற்கு பின்னால் பல்லாயிரம் கோடி ரூபாய் நெய் அரசியல், கொழுப்பு அரசியல் இருக்கிறது. இந்த கொழுப்பு அரசியல் வெவ்வேறு பணவேட்டையையும் பல்வேறு தொழில் நிறுவனங்களையும் சார்ந்தது, பல்லாயிரம் கோடி முதலீடுகள் சார்ந்தது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.